வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் காண இருக்கும் ஒரு விஷயம், மோகினியை ஏவல் செய்து ஒருவரின் குடும்பத்தை அடியோடு அழித்துவிடும் வல்லமை பெற்ற மந்திரங்கள் நிறைய உண்டு. மிகவும் கொடூரமான மந்திரங்கள் ஒரு குடும்பத்தையே பிரித்து, குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு நபரையும் பிரித்து அவர்கள் குடும்பத்தை அழிக்கும் மகா மோசமான மோ மோகினி மந்திரங்கள் நிறைய உண்டு. இருந்தாலும் அவற்றில் ஒரு சிறிய மந்திரத்தை நான் இப்போது இதில் வெளியிடுகிறேன். இந்த மோகினி ஏவலால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் மிக மிக கொடூரமான பலன்களை, ஆனால் மிகவும் நைஸாக அந்த பலன்கள் வெளியில் தெரியாதவாறு அமைந்திருக்கும். அவர்களின் வாழ்க்கை ஒன்றுமில்லாமல் செய்துவிடும் மகா ஆற்றல் பெற்ற மோகினி மந்திரமானது ஒருவருடைய ஏவலால் ஒருவருடைய உடலில் புகுந்துவிட்டால், அது ஆணாக இருந்தால் அவர்களுடன் மனைவியாக அது உடலுறவு கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையில் திருமண வாழ்க்கை நடைபெறாமல் அவர்களுடைய வாழ்க்கையில் நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகளை உருவாக்கி அவர்கள் பலகீனமாக்கி அவர்களின் வாழ்க்கையை கெடுத்துவிடும் வல்லமை பெற்றதாகும். அவர்களுக்கு திருமண வாழ்க்கை, இந்த மோகினி ஏவலால் பாதிக்கப்பட்டவர்கள் திருமண வாழ்க்கையில் ஈடுபட பெண் பார்க்கும்போதோ ஏதாவது ஒரு முயற்சியில் ஈடுபடும் போதோ இது மிக கொடூரமாக அவர்களை தாக்கி அந்த திருமண வாழ்க்கையை நடைபெற விடாமல் செய்துவிடும். சில நபர்கள் மிகவும் முக்கியமான காலகட்டத்தில் செல்லும்போது அவர்களின் கண்ணை தாக்கி பறிக்கும் வல்லமை பெற்றதாகும் இந்த மோகினி ஏவல் முறை. இந்த மோகினி ஒருவருடைய உடலில் ஏவல் மூலம் மட்டுமல்லாமல் அவர்கள் குடும்பத்தில் திருமணம் முடிந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் இறந்தவர்கள் இருந்தால் அது மோகினியாக உருமாறி அவர்கள் குடும்பத்தில் உள்ள நபர்களையே அவர்களுடைய உடலையே பாதித்து கொண்டிருக்கும். அவர்களின் கனவில் ஒரு பெண் ரூபத்தில் வந்து அவர்களுடைய விந்துவை உறிஞ்சி, பெண்களுக்கும் சுரநீதத்தை உறிஞ்சி அவர்களுடைய வாழ்க்கையில் உடலை மிகவும் மோசமாக அரித்து கொண்டிருக்கும். என்ன செய்தாலும், எந்த மாந்திரியிடம் சென்றாலும், எந்த தெய்வத்திடம் சென்றாலும் இந்த மோகினி பயப்படாது. தெய்வங்களையே எதிர்த்து நிற்கும் வல்லமை பெற்றதாகும் இந்த மோகினி. ஏனால் ஏனென்றால் மோகினியுடைய அம்சமானது மகாவிஷ்ணுவின் அம்சமாகும். எனவே இந்த மோகினிக்கு அதிசக்தியான ஒரு அபரிதமான சக்தி உண்டு. எந்த தெய்வங்களுக்கும் கட்டுப்படாது. எப்பேற்பட்ட தெய்வங்களையும் போ என்று விரட்டிவிட்டு அவர்கள் நினைத்த காரியத்தை முடிக்கும் வல்லமை வல்லமை பெற்றது இந்த மோகினியாகும். இந்த மோகினி ஏவலால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் அதற்குரிய சரியான எந்திரங்களை அணிந்து அதிலிருந்து தப்பி வந்தால் மட்டுமே அவர்கள் அதிலிருந்து மீள முடியும். சில நபர்கள் இந்த மோகினி ஏவலால் பாதிக்கப்பட்டிருந்தால் விளக்கெண்ணெயை காலில் தடவி கொண்டு படுக்க வேண்டும். மற்றபடி பல்வேறுயான சூட்சும ரகசியங்களை கூறினாலும் அதெல்லாம் வேலைக்கு ஆகாமல் அது அவர்களை உடனடியாக அட்டாக் பண்ணியே தீரும். அந்த அளவுக்கு மிக ஒரு சக்தியான ஒரு மோகினி தான் உலகத்தில் பல்வேறு வகையான இடங்களில் உலாவி கொண்டிருக்கிறது.
இந்த மோகினியானது ஒரு வீட்டில் கன்னி தெய்வங்கள் இருந்தால் கன்னிக்குடன் இந்த மோகினி சேர்ந்து தான் இருக்கும். கன்னியுடன் மோகினி, மோகினியுடன் வாதை, வாதையுடன் மாடன், மாடனுடன் சர்வகோடி தெய்வங்களும் சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட அளவில் அந்த கன்னி தெய்வத்தின் துணை நிற்கும். அப்போது இந்த கன்னி தெய்வத்தை வணங்குபவர்கள் அதற்குரிய சரியான முறையில் வணங்காமல் மோகினியை விரட்டி விடாமல் கன்னி தெய்வத்தை வணங்கினால் இந்த மோகினியானது அவர்கள் கன்னி தெய்வத்தை வணங்கும்போது அது முதலில் வந்து அவர்கள் வைக்கும் படையலை சாப்பிட்டு அவர்கள் குடும்பத்தில் உள்ள நபர்களை கடுமையாக தாக்கி கொண்டிருக்கும். ஏனெனில் நாம் வைக்கும் படையலானது கன்னிக்கு வைத்தால் அது கடும் கோபத்தில் எனக்கு படையல் வைக்காமல் கன்னிக்கு வைக்கிறார்கள் என்று அவர்களின் குடும்ப வாழ்க்கையை அழித்து திருமணம் நடைபெற விடாமல் செய்து அவர்களுடைய வாழ்க்கையில் இரவில் படுக்கும்போது அவர்களின் உடலில் ஒரு விதமான ஒரு காம உணர்ச்சியை உருவாக்கி அவர்கள் உடலே அது பங்கப்படுத்தி அவர்கள் விந்துவை உறிஞ்சி அவர்கள் வாழ்க்கையை நாசமாக்கி கொண்டிருக்கும். இந்த மோகினி ஏவலானது ஆற்றில் குளத்தில் குளிக்கும்போது நிர்வாணமாக குளிப்பவர்கள் அந்த குளத்திலோ ஆற்றிலோ சிறுநீர் பெய்துவிட்டால் ஜலமோகினி என்று சொல்லப்படும் ஒரு மோகினியானது அவர்கள் உடலில் அட்டாக் செய்து அதிலிருந்தே அவர்கள் வாழ்க்கையில் பல்வேறு வகையான சோதனைகளை உருவாக்கி கொண்டிருக்கும். இரவு தூங்க விடாமல் சி சித்திரவதை செய்தது மாதிரி அவர்கள் உடலில் ஒரு அழகிய பெண் ரூபத்தில் சென்று அவர்கள் காமத்தை தூண்டி விந்து விந்துவை உறிஞ்சி அவர்களின் வாழ்க்கையை நாசமாக்கி கொண்டிருக்கும். அவர்கள் உடல் போக போக பலவீனமாகி கொண்டே இருக்கும். இந்த மோகினி ஏவலானது ஏவல் முறையிலும் சில குடும்பத்தை அழிப்பதற்கு பயன்படுத்துவார்கள். இப்போதுள்ள மாந்திரிகர்கள் நிறைய நபர்கள் இருந்த மோகினி ஏவல் இருக்கிறது. அவர்கள் தங்களை எதிர்ப்பவர்களை நைசியமாக இடையூறு செய்யாமல் எப்படி அவர்கள் அழிகிறார்கள் என்று தெரியாமல் அவர்கள் அழிக்கும் வண்ணம் அந்த மோகினியை ஏவி விட்டு அவர்களின் குடும்ப வாழ்க்கையில் கணவனுக்கு மனைவி மேல் சந்தேகத்தையும் மனைவிக்கு கணவன் மேல் சந்தேகத்தையும் உருவாக்கி அவர்கள் குடும்பத்தை பிரித்து இது தன்னுடைய வேலையை அழகாக பார்த்து கொண்டிருக்கும். ஆனால் அவர்களுக்கே இது தெரியாது. செய்வினை ஏவலால் நம் நாம் பாதிக்கப்பட்டு இந்த வாழ்க்கையில் இவ்வளவு பிரச்சனைகளை அனுபவித்து கொண்டிருக்கிறோம் என்று தெரியாத அளவில் இந்த மோகினி ஏவல் இருக்கும். மற்றபடி உள்ள ஏவல்கள் பல்வேறு வகையான இடையூறு செய்யும்போது கண்டறிந்து விடலாம். ஆனால் இந்த மோகினி ஏவலால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் அதை வெளியே சொல்லாமல் அவர்கள் மனதுக்குள்ளேயே வைத்திருந்து புழுங்கி கொண்டிருப்பார்கள். இதை வெளியில் சொன்னால் அவமானம் என்று கருதுவார்கள். எனவே அன்பர்கள், இந்த மோகினி ஏவலால் பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்கள் தங்களுடைய ஏவலை தீர்ப்பதற்குள்ள சக்தி வாய்ந்த எந்திரத்தை அணிந்து அதிலிருந்து விடுபடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த மந்திரத்தை தேவையில்லாமல் உபயோகிக்க வேண்டாம். இது ஒரு விழிப்புணர்வு பதிவிற்காகவே இதை கொடுத்துள்ளேன். இந்த மந்திரத்தை கூறுகிறேன், கவனியுங்கள். ஓம் மோகமோகினி லோகமோகினி சிவாகர மோகினி இன்னாரின் தடமான மாறாப்பில் நோக்கு நோக்கு தாக்கு தாக்கு இன்னார் காமத்தையும் கோபத்தையும் வாங்கு வாங்கு அவன் அங்கம் துறந்து ஆடை துறந்து லிங்கம் எழும்பி மன்மதவானம் வாங்கு வாங்கி அவன் உடல் எல்லாகி நிற்க ஓம் ஐயங்கிளியும் ஜவ்வும் சுவாகா. அது சுவாகா என்றும் சொல்லலாம், சிவா என்றும் சொல்லலாம். இவ்வாறு இந்த மந்திரத்தை நீங்கள் கூறி ஒரு மோகினியை ஏவல் செய்து எதிரிக்கு விட்டீர்கள் என்னால் அவர்கள் வாழ்க்கை வெளியில் தெரியாதவாறு அமைதியாக அழிந்து கொண்டிருக்கும். அவர்கள் உடல் மிகவும் பலவீனமாகி வேலை செய்வதற்கு கூட அவர்களுக்கு இல்லாமல் ஆகிவிடும்.
எனவே கனவில் பெண் ரூபத்தில் எவருக்காவது பாதிப்பு, அதாவது ஒரு பெண் ரூபத்தில் நிர்வாணமாக வந்து அவர்களின் உடலில் இருக்கும் சக்தியை உறிஞ்சி அவர்களின் உடலை பலகீனப்படுத்தி கொண்டிருந்தால் அவர்கள் மோகினி ஏவலால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை அறிந்து அதை சரி செய்து கொள்ளும் முயற்சியில் ஈடுபட்டு அவர்களின் எதிர்கால வாழ்க்கையை பாதுகாத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதில் ஏவல் செய்யும் முறைகளை பற்றி நான் குறிப்பிடவில்லை. ஏனெனில் இந்த மந்திரத்தை கூறினாலே பல்வேறு வகையான இடையூறுகள் வரும். எனவே தேவையில்லாமல் இந்த மந்திரத்தை கூறி அவர்களின் வாழ்க்கையில் இடையூறை ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். இது ஒரு விழிப்புணர்வு பதிவுக்காக கொடுத்துள்ளேன். மேலும் இந்த மோகினி ஏவலை சரி செய்வது என்பது மிகவும் சரியான உருவேற்றி ரெண்டு மூன்று எந்திரங்கள் போட்டால்தான் சரியாகும். ஒரே எந்திரத்தில் இந்த மோகினி ஏவல் சரி செய்ய முடியுமா என்றால் மிகவும் சிரமமான காரியம். எனவே அன்பர்கள் தங்களை இந்த மோகினி ஏவல் பாதித்திருந்தால் காப்பாற்றிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நண்பர்களே. மேலும் பல்வேறு வகையான அதி அற்புதமான சூட்சும ரகசியங்களை, மாந்திரிக ரகசியங்களை, எண்கணித ரகசியங்களை அறிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் அழுத்திவிட்டு நாம் வெளியிடும் வீடியோக்கள் உடனடியாக உங்களுக்கு வந்து சேர உதவிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.